நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்னென்னலாம் ஓதணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹ், எதையும் செய்ய நினைக்கும் போது இன்ஷா அல்லாஹ், எதுவும் புகழப்படும் போது சுபஹான் அல்லாஹ், துன்பத்தில் உழலும் போது யா அல்லாஹ், எதையும் பாராட்டும் போது மாஷா அல்லாஹ், யாருக்கும் நன்றி கூறும்போது ஜஸாக்கல்லாஹ், தூக்கத்தில் இருந்து விழித்து எழும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ், தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ், பிறர் தும்மும் போது யர்ஹமுக்கல்லாஹ், தவறை எண்ணி வருந்தும் போது அஸ்தக்ஃபிருல்லாஹ், உறுதிமொழி எடுக்கும்போது வல்லாஹ் பில்லாஹ், தர்மம் செய்யும் பொழுது ஃபீ சபீலில்லாஹ், யார் மீதும் அன்பு பாராட்டும் போது லிஹுப்பில்லாஹ், திருமணத்தின் போது ஆமன்து பில்லாஹ், யாரிடமிருந்தும் விடை பெறும் பொழுது ஃபீ அமானில்லாஹ், பிரச்சனைகள் எழும் பொழுது தவக்கல்து அலல்லாஹ், விரும்பியவை நடக்கும்போது ஃபதபாரக்கல்லாஹ், விரும்பாதவை நடக்கும்போது நஊது பில்லாஹ், பிரார்த்தனையில் பங்கு கொள்ளும்போது ஆமீன், திடுக்கிடும் செய்திகளை கேட்கும் பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த துவாக்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில் அனைவரும் பயன்படுத்தி வருவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.